Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Sadgurunath Maharaj Ki Jai. Om. Yogi Ramsuratkumar Mandalam bhajan வகுப்பினுடைய இரண்டாவது பாடலாக கும்மி பாடல் அடியேன் விசிறி சங்கர் இயற்றி செல்லம்மாள் அவர்கள் யோகிராம் சுரத்குமார் திருமுன்பு பாடிய ஒரு பாடல். இந்த பாடல் பகவான் எங்கள் அருகே அழைத்து சென்ற ஒரு அற்புதத்தையும் பகவான் இந்த பாடல் பாடிய போது நிகழ்த்தினார். 1994 ஒரு ஆகஸ்ட் 15 ஒட்டிய ஒரு விடுமுறை நாளை ஒட்டி நாங்கள் திருவண்ணாமலைக்கு சென்றிருந்தோம். ஏப்ரல் மாதத்தில் பகவானோடு ஒரு 12 மணி நேரம் ஸ்ரீ ராம்ஜி ஆசிரமத்தினுடைய சுற்றுப்பயணத்தில் நாங்கள் சென்றிருந்த போது காலை 6 முதல் மாலை 6 வரை ஒரு 12 மணி நேரம் யோகியோடு இருக்கின்ற வாய்ப்பு எங்களுக்கு ஏப்ரல் மாதம் அருளப்பெற்றது. அந்த அனுபவங்களை உள்தேக்கி கொண்டு அகமகிழ்ந்து பல பாடல்கள் அதற்கு பிறகு இயற்றி மாதந்தோறும் குமாரகோவில் ஸ்ரீ ராம்ஜி ஆசிரமத்தில் நடைபெறுகிற அந்த யோகத்தில் யோகியினுடைய பாடல்களை அடியேன் அரங்கேற்றி வந்தேன். அதில் ஒரு பாடல்தான் யோகியை கண்ணனாக பாவிக்கின்ற ஒரு கும்மி பாடல். எங்களுடைய ஸ்ரீ ராம்ஜி ஆசிரமத்தினுடைய மாதாஜி ஓம் பிரகாஷ் யோகினி அவர்களும் யோகியை ஸ்ரீ கண்ணனாகவே பார்க்கின்ற பார்வை உடையவர். எனவே அவருடைய அடியொற்றி பயணித்த எனக்கும் பகவானை கண்ணனாக பார்க்கின்ற ஒரு பார்வை அந்நாட்களிலே மிக அதிகமாக இருந்தது. கிருஷ்ணபிரேமி அண்ணாவுடைய உபன்யாசங்களும் கேட்டதிலிருந்து ஒரு கிருஷ்ண பக்தி என்னுள் முகிழ்க்க ஆரம்பித்தது. எனவே யோகி ஸ்ரீ கிருஷ்ணனின் ஒரு அம்சமாகவே நாங்கள் பார்க்க துவங்கிய காலம். எனவே அந்த பின்னணியில் தான் இந்த பாடல் பிறந்து வந்தது. இது எழுதி சில மாதங்கள் ஆகிவிட்டது. நாங்கள் அந்த முறை சென்றபோது கொஞ்சம் மலேசியாவிலிருந்து யோகி அன்பர்கள் யோகியை பார்த்துவிட்டு மத்தியான நேரம் ஒரு 4 மணி செஷனில் வெளியேறினாங்க. அப்போ வந்து இந்த தர்ஷன் மந்திர், இப்போ துலாபாரம்லாம் நடக்கல, அந்த இடத்துல தான் சுவாமி தர்ஷன் கொடுத்துருந்த நேரம். இப்போ பகவான் வெளியேறிய போது நாங்களெல்லாம் அந்த சின்ன அறைக்குள் எல்லாரும் இருந்தோம். அப்போ சுவாமி வெளியே போய் அவங்கள வெளியே அனுப்ப போனோன்னே யாருமே பாடலை. அந்த கேப்பில் அங்கே உள்ள ஒழுங்குகள் அப்போ புதியவர்களான எங்களுக்கு தெரியாது. செல்லம்மா அம்மா அந்த கும்மி பாட்டை பாட ஆரம்பித்தாங்க. பாடணுன்னா பக்கத்தில் இருந்தவங்களையும் இவங்க ஒரு ஜெராக்ஸ் காப்பி வச்சுருந்தாங்க. அருகில் உள்ள பெண்களை வாங்கிட்டு இதை கொஞ்சம் சேர்ந்து பாட ஆரம்பிச்சாங்க. ஒரு பேராகிராஃப் தான் போயிருக்கும், ஒரு ஸ்டான்ஸாக பாடியிருப்பாங்க. அதுக்குள்ளே பகவான் திரும்பி வந்தார். திரும்பி வந்தோன்னா அருகில் இருந்த மற்ற பெண்கள் இவங்களை கை காட்டி பாடலை நிறுத்த சொன்னார்கள். அந்த நேரத்தில் உள்ளே புகுந்த சாமி அப்படியே கையை காட்டி you continue இட்ங்கிற மாதிரி கையை அப்படி வச்சு செல்லம்மா பார்த்துட்டு கை வச்சு சாமி அப்படியே நேராக போய் உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்து இப்படி செல்லம்மாவே பார்க்க ஆரம்பித்தாங்க. செல்லம்மா ஒரு மூன்றாவது வரியில் பின்னாடி இருந்தாங்க, வரிசையில் இருந்தாங்க. கொஞ்சம் பெண்கள் விலைக்கு வர சாமி அப்படி செல்லம்மாளே பார்த்து சிரித்து கொண்டிருக்க இந்த பாடல்கள் நடக்குது. நான் எதிர்ப்புறத்தில் ஆண்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறேன். அடுத்த ஸ்டான்ஸா என்ன வருகிறது என்பதை எழுதி எனக்கு தெரியும். அதில் அழகாக வரும், உண்ணும் அழகினை பாருங்கடி அந்த வண்ண சிரட்டையை கேளுங்கடிங்கிற அந்த பாடல் வரி வரும்போது கரெக்டாக அன்னை மாதேவகி சுவாமிக்கு அந்த சிரட்டையில் ஏதோ ஊற்றுறாங்க. சுவாமி கரெக்டாக அந்த சிரட்டையை வாங்கிட்டு கொண்டு போகிறார். இந்த பாடல் வரி வருது. அதான் அந்த பாடல் அப்போது நடந்த நிகழ்ச்சிக்கு எழுதின மாதிரி இருந்துச்சு. உண்ணும் அழகினை உடனே சுவாமி அப்படியே வைக்கப்பட்டு அந்த சிரட்டை அப்படியே கீழே வச்சுட்டாங்க. அப்புறம் வெண்ணெய் வழிந்தது போல் இறங்கும் அந்த வெள்ளை தாடியை பாருங்கடின்னு ஒரு ஸ்டான்ஸ் வரும். சுவாமி அப்படியே தன்னுடைய தாடியை அப்படியே மறைச்சு இந்த கண்ணன் மாதிரி வெக்கப்பட்டு சிரித்து ஒரு ரொம்ப ஒரு தன்னுடைய எக்ஸ்பிரஷன் இன்றைக்கு எங்களால் மறக்க முடியாது. அங்கிருந்த எல்லோருமே அனுபவித்தார்கள். பிரபா அம்மாட்ட என்ன கேட்டால் கூட சென்னை பிரபா அம்மா சொல்லுவாங்க, அந்த காட்சி நான் என்றைக்கும் மறக்க முடியாதுன்னு. அந்த அளவுக்கு அந்த லீலைகள் பகவான். அப்போதான் எனக்கு ஒன்று தெரிந்தது, இந்த பாடல் அடியேன் இயற்றியதாக நினைத்து கொண்டிருந்தேன். அப்போதான் புரிஞ்சது இந்த பாடலை யோகி தந்திருக்கிறார். ஏனென்றால் அந்த பாடல் எழுதி 3-4 மாதங்கள் ஆகிவிட்டது. அந்த ஸ்டான்ஸா வர்றதுக்குள்ள அதே அபிநயமாக யோகி காட்டுகிறார். அப்போதான் நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு, இங்கே நாம் எதுவுமே இல்லை, நாம் வெறும் நிமித்த காரணம், பகவான் நம் வழியாக பாடல் இயற்றுகிறார் என்கிற என்னுடைய ஈகோவுக்கு மிகப்பெரிய அடி. நாம் பெரிய கவிஞர், நாம் அழகாக எழுதிட்டோம், அற்புதமாக எழுதிட்டோங்கிற அந்த கற்பனைகள் உடைந்த கணமும் அது. எனவே அந்த ஒரு மிக உயர்ந்த ஒரு ஆன்மீக தெளிவை பகவான் அளித்தார்கள். செல்லம்மாவுக்கு என்னன்னு கேட்டால், அதை வந்து அதை பாடி முடித்த உடனே சுவாமி ஒன்ஸ் மோர் அப்படின்னு சொன்னாங்க. உடனே செல்லம்மா எல்லாரும் கொஞ்சம் முன் வரிசை நகரத்தில் செல்லம்மா முன் வரிசைக்கு வந்துட்டாங்க. அதில் ஒரு விஷயம் நடந்துச்சு. செல்லம்மாவுக்கு அந்த நேரத்தில் கடுமையான மூச்சு திணறல் உண்டு. நாங்கள் அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தோம். படி கூட ஏறக்கூடாதுலாம் டாக்டர்ஸ் வார்ன் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஏற அப்போ செகண்ட் டைம் பாடும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் திணறாங்க. அந்த டைமில் கூட உள்ள பெண்கள் பாட அப்படி வச்சிருந்தாங்க. சாமி இப்படி கை வச்சுட்டார். வச்சுட்டு இப்படி, அதாவது she alone should சிங்கிறத அப்படியே சாமி சைகையால் சொல்ல செல்லம்மா செகண்ட் டைம் பண்ணாங்க. ஆனால் கொஞ்சம் திணறி தான் பண்ணாங்க. அப்புறம் முடிஞ்சோடனே தேர்ட் டைமும் ஒன்ஸ் மோர் சொன்னார். எனக்கு ஒரே பயம், ஐயோ இந்த அம்மா மூச்சு திணறி இப்போ தான் அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறோம், இவர் பாட்டில் திரும்ப திரும்ப பாட சொல்கிறாரு, அவங்க மயங்கி கீழே விழுந்துடக்கூடாதுங்கிற ஒரு பயம் பதட்டம் என்கிட்ட இருந்துச்சு. ஆனால் அந்த 7 முறை அந்த பாட்டை பாட வைத்தார். ஆனால் 5th 6th 7th போகும்போது செல்லம்மா ரொம்ப ஃப்ரீயாக பாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய பதட்டம் அப்படியே விலக ஆரம்பிச்சிட்டு, ஐயோ அழகாக பாடுறாங்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு 7th song பாடினோடனே தான் சுவாமி அப்படியே ஒரு சின்ன பாஸ் கொடுத்தார். அதனால மோனி அப்படின்னு அன்று இருந்த நம்ம ட்ரஸ்டி மோனி அவர்களை மணி அண்ணாச்சி அப்படி கூப்பிட்டாங்க. Moni, you go and bring some tape recorder, this beggar want to tape this song சொன்னாங்க. உடனே அவங்க அங்கே குவார்ட்டர்ஸில் போய் ஒரு இது எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த காலத்தில் அந்த டேப் ரிகார்டர், அந்த கேசட்லாம் போட்ட டேப் ரிகார்டர், அதை கொண்டு வச்சோன்னா நவ் அந்த சுவாமி சொன்னார், first tell your address first then you sing சொன்னாங்க. அப்போ அதில் கேசட்டில் ரெக்கார்ட் ஆகும்போது அன்றைக்கி நாங்கள் ஒரு வாடகை இல்லத்தில் இருந்தோம், எங்களுக்கு சொந்த இல்லம் கூட கிடையாது. 21C Thomas Street, Perumalpuram, Tirunelveli 7, Chellammal அப்படிங்கிற முகவரியையும் சொல்லி தான் செல்லம்மா ரெக்கார்ட் பண்ணி அந்த பாடலை பாடினாங்க. இப்போ 8th time it was recorded. அந்த டைமில் கொஞ்சம் நேரம் ஆகிட்டு 6 மணிலாம் ஆகிட்டுது. கொஞ்சம் எல்லாம் சாதாரணமாக பகவான் திரும்புகிற நேரம். அப்போ விட்டுருவாரு, நம்ம இதோட எல்லாம் முடிஞ்சு நினச்சி தான் சாமி விடலை. This beggar wants to check up whether it is correctly recorded or not. Rewind and play. அந்த காலத்துலாம் ரிவைண்ட் பண்ணணும். ரிவைண்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் பொசிஷன் பண்ணி அகைன் ப்ளே பண்ணாங்க. திருப்பி ஒரு 9th time அந்த பாடல் முழுமையாக டேப் ரெக்கார்டர் ஒலித்தது. அதற்கு பிறகு பகவான் எழுந்து ப்ளஸ் பண்ணி செல்லமாக்கும் ஆசீர்வதிச்சுட்டு போயிட்டார். அப்போ நாங்கள் வெளியே வந்தோன்னே எங்களை சுற்றி நாங்கள் ஒரே நேரத்தில் பெரிய விஐபி பேர் ஆகிட்டோம். வந்திருந்த எல்லா பக்தர்களும் எங்களை சூழ்ந்துட்டு, நீங்கள் எத்தனை வருஷமாக சாமிகிட்ட வரீங்க? இல்லை, நாங்கள் ரெண்டாவது முறை இப்போ தான் யோகிட்டு வர்றோம். அடியனுக்கு இது மூன்றாவது முறை, செல்லமாக அது ரெண்டாவது முறை தான். அப்போ நீங்கள் இது எங்கள் வீட்டுக்காரர்கள் பாடல் இப்படி அழகாக எழுதிருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் ஓம் பிரகாஷ் யோகினி, நாங்கள் குமார கோயிலுடைய டிவோட்டிஸ், அதை வச்சு பகவான் மேலே ஈடுபாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு அன்பர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து எங்களை பண்ணிட்டு அம்மா செல்லம்மாட்ட தான் கேட்டாங்க, உனக்கு ஏதாவது சுகம் இல்லையாம்மான்னு கேட்டாங்க. ஆமாம், எனக்கு ஒரு பெரிய மூச்சு திணறல் கொடுத்துன்னு சொன்னோன்னே, இப்போ உனக்கு நடந்தது ட்ரீட்மெண்ட் தாம்மா, உனக்கு நீ சரியாக போகும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ, ஒரு சின்ன கேபினட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து எங்கள்கிட்ட கொடுத்தாங்க. போஸ்ட் கார்டு சைஸ் இருக்கும். இது நாங்கள் ஒரு கொஞ்சம் நாட்களுக்கு முன்பு பகவானுக்கு பாத பூஜை பண்ணோம். அப்போ எடுத்த ஃபோட்டோமா இதை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி அதை கிஃப்டாக எங்களுக்கு அந்த சின்ன ஃபோட்டோவையும் கொடுத்தாங்க. அது பகவான் அமர்ந்திருக்கிற அந்த காட்சி, பாத பூஜை பண்ணி முடித்த நிலையில் பகவான் அமர்ந்திருக்கிற அந்த பாதங்கள் தெரிகிற மாதிரி உள்ள ஒரு ஃபோட்டோ. அந்த அன்பர் நகர்ந்த பிறகு பக்கத்தில் உள்ளவங்க இப்போ போனார், யார் உங்களுக்கு தெரியும்னு எங்களுக்கு தெரியாதுன்னு. இதுதான் நம்முடைய ஹைகோர்ட்டுடைய ஜஸ்டிஸ் TS Arunachalam சொன்னாங்க. எனக்கு அருணாச்சலையா தான் யாருன்னே தெரியாத ஒரு காலத்தில் அவங்க ஆஸ் ஏ ஜட்ஜ் இப்போ என்ன நடந்ததுங்கிறத அருணாச்சல ஐயா வழியாக யோகி சொன்னார். இது ட்ரீட்மெண்ட், இனி சரியாயிரும். ஆனால் அது உண்மையாயிட்டு அன்றிலிருந்து இன்று வரை எந்த மாத்திரை மருந்தும் சாப்பிடாம செல்லம்மாவுடைய அந்த மூச்சு திணறல் ஓடி போய்விட்டது. இன்னைக்கு என்னன்னா உலகம் முழுக்க போய் யோகினுடைய பஜன்ஸ் 1 hour பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு செல்லம்மாக்கு அந்த ஸ்ட்ரென்த். இன்றைக்கு ஒரு பஜனை வகுப்பை நடத்தி பல நூறு பேருக்கு பகவானுடைய பாடலை கொண்டு சேர்க்கின்ற ஒரு வாய்ப்பையும் யோகி அருளியிருக்கிறார். இதுதான் பகவான் யோகிராம் சுரத்குமார். அதாவது அந்த நோய் விரட்டுவது மட்டுமல்ல, நம்மை அவருடைய மிஷனுக்கு எடுத்துக்கொண்டு காலகாலமாக நம்மை நடத்தி செல்கின்ற ஒரு வாழும் தெய்வம் பகவான் யோகிராம் சுரத்குமார். யோகியை கையெடுத்த யாரும் வீணாவதில்லை. யோகிக்காக நாம் செலவழிக்கின்ற நேரம், அவருக்காக நாம் செலவழிக்கின்ற சிந்தனை, இவை எல்லாமே வளம் பெறும் வலுப்பெறும் என்றுதான் வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. எனவே தான் நாங்கள் மிக சந்தோஷமாக நன்றி பெருக்கோடு தொடர்ந்து யோகினுடைய திருநாமத்தை இந்த உலகம் முழுக்க கொண்டு செல்வதிலும், யோகினுடைய பாடல்களை எல்லோர் மத்தியிலும் பரவச் செய்வதிலும் ஒரு பணியாக செய்கின்றோம். இன்றைக்கு அந்த இரண்டாவது பாடலாக YRSK மண்டலம் பஜன்ஸ் குழுவினுடைய இரண்டாவது பாடலாக கும்மியடி பெண்ணே கும்மியடி என்கின்ற பாடலை திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் இப்போது உங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. தெய்வ குழந்தையை பாருங்கடி, அவன் தீங்குரல் நாதத்தை கேளுங்கடி. தெய்வ குழந்தையை பாருங்கடி, அவன் தீங்குரல் நாதத்தை கேளுங்கடி. என்ன தவம் செய்தே வந்தோம் என்று எங்கி அவன் புகழ் பாடுங்கடி. என்ன தவம் செய்தே வந்தோம் என்று எங்கி அவன் புகழ் பாடுங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. கள்ளச்சிரிப்பினை பாருங்கடி, அந்த கண்ணனின் சாயல் தோணுதடி. கள்ளச்சிரிப்பினை பாருங்கடி, அந்த கண்ணனின் சாயல் தோணுதடி. எல்லை இல்லாதொரு இன்பம் நமக்கு என்றும் தருவான் ஆடுங்கடி. எல்லை இல்லாதொரு இன்பம் நமக்கு என்றும் தருவான் ஆடுங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. பாடச் சொல்லி நம்மை கேட்டிருப்பான், அவன் பாடல் நடுவினில் ஆடி நிற்பான். பாடச் சொல்லி நம்மை கேட்டிருப்பான், அவன் பாடல் நடுவினில் ஆடி நிற்பான். தேடும் நமக்கு திரவியம் போல் அவன் தெய்வ அருளாய் வந்துதித்தான். தேடும் நமக்கு திரவியம் போல் அவன் தெய்வ அருளாய் வந்துதித்தான். கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. பாடச் சொல்லி நம்மை கேட்டிருப்பான், அவன் பாடல் நடுவினில் ஆடி நிற்பான். தேடும் நமக்கு திரவியம் போல் அவன் தெய்வ அருளா வந்துதித்தான். கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி.
வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. உண்ணும் அழகினை பாருங்கடி, அந்த வண்ண சீரட்டையை கேளுங்கடி. உண்ணும் அழகினை பாருங்கடி, அந்த வண்ண சீரட்டையை கேளுங்கடி. வெண்ணெய் வழிந்தது போலிறங்கும் அந்த வெள்ளை தாடியை பாருங்கடி. வெண்ணெய் வழிந்தது போலிறங்கும் அந்த வெள்ளை தாடியை பாருங்கடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. சுற்றி சுற்றி நம்மை வந்திடுவான் அவன் சூட்சும பார்வை தந்திடுவான். சுற்றி சுற்றி நம்மை வந்திடுவான் அவன் சூட்சும பார்வை தந்திடுவான். பற்றி படர்ந்திடும் பாவங்கள் யாவையும் பணிபோல் நீங்க பண்ணிடுவான். பற்றி படர்ந்திடும் பாவங்கள் யாவையும் பணிபோல் நீங்க பண்ணிடுவான். கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. கைகளை தூக்கி காட்டிடுவான், அதில் கவலைகள் யாவும் போக்கிடுவான். கைகளை தூக்கி காட்டிடுவான், அதில் கவலைகள் யாவும் போக்கிடுவான். பொய்களை சுமந்தே சென்றாலும் அவை புறந்தள்ளி நம்மை காத்திடுவான். பொய்களை சுமந்தே சென்றாலும் அவை புறந்தள்ளி நம்மை காத்திடுவான். கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. கெட்ட கலியினி ஓடுமடி, இவன் கீர்த்தியில் உலகம் வாழுமடி. கெட்ட கலியினி ஓடுமடி, இவன் கீர்த்தியில் உலகம் வாழுமடி. திட்டமுடனே மன்னனை போல் இவன் திரும்பி வந்தான் கும்மியடி. திட்டமுடனே மன்னனை போல் இவன் திரும்பி வந்தான் கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, அந்த கண்ணனின் பேர் சொல்லி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. வந்து உதித்தான் அண்ணாமலையில் கண்ணன் மறுபடி கும்மியடி. கண்ணன் மறுபடி கும்மியடி. கண்ணன் மறுபடி கும்மியடி.